त्रिवेणी संगमी नाना तीर्थे भ्रमी, त्रिवेणी
संगमी नाना तीर्थे
चित्त नाही नामी तरी ते व्यर्थ, चित्त नाही नामी तरी ते व्यर्थ, चित्त नाही नामी ते व्यर्थ, चित्त नाही नामी ते तरी नामासी विन्मुख नर तो पापिया, नामासी विन्मुख तो नर पापिया, हरि विण धावया न पवे कोणी, हरि विण
धावया न पवे कोणी,
हरि विण धावया न पवे कोणी, हरि विण धावया
न पवे कोणी।
पुराण प्रसिद्ध बोलिले वाल्मीक, पुराण
प्रसिद्ध बोलिले वाल्मीक,
नामे तिन्ही लोक उद्धरती, नामे तिन्ही लोक
उद्धरती,
नामे तिन्ही लोक उद्धरती, नामे
तिन्ही लोक उद्धरती.
ज्ञानदेव म्हणे नाम जपा हरीचे, ज्ञानदेव म्हणे नाम जपा हरीचे, परंपरा त्याचे कुळ शुद्ध, परंपरा त्याचे
कुळ शुद्ध,
परंपरा त्याचे कुळ शुद्ध,
परंपरा त्याचे कुळ शुद्ध.
हरी मुखे म्हणा हरी मुखे म्हणा, हरी मुखे म्हणा हरी मुखे म्हणा, हरी मुखे म्हणा हरी मुखे म्हणा, पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी.
पुण्याची गणना कोण करी.
ராமகிருஷ்ண ஹரி. ஹரிபாட் கீர்த்தனம் 10. த்ரிவேணீ சங்கமி நானா தீர்த்தே பிரமி. த்ரிவேணீ சங்கமி நானா தீர்த்தே பிரமி சித்த நாஹி நாமி தரி தே வியர்த்த. திரிவேணி சங்கம யாத்திரை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தம். திரிவேணி சங்கம யாத்திரையானாலும் மற்ற பாக்கி தீர்த்தங்களுடைய யாத்திரையானாலும் அந்த யாத்திரை பண்ணும் பொழுது தன்னுடைய சித்தத்தில் ஹரிநாமம் இல்லையானால் அந்த யாத்திரை முழுவதும் வியர்த்தம். நாமாசி வின்முக தோ நர பாப்பியா ஹரிவீண தாவயா ந பவே கோணி. நாமத்திடத்தில் எவன் வின்முகமாக இருக்கானோ, அதாவது விமுகமாக யார் இருக்கானோ அந்த நரன் மகா பாப்பி. ஹரியை வணங்காத ஒரு தலை ஒரு தலையா? ஹரியை வணங்காமல் அவனுக்கு எங்கேருந்து கதி? அவன் கஷ்ட காலத்தில் ஹரிதானே ஓடி வரணும். புராண பிரசித்த போலிலே வால்மீக நாமே தீன்ஹிலோக உத்தரதி. புராண பிரசித்தமாக இருக்கக்கூடிய வால்மீகி மகரிஷி அவரே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நாமம் எவனை யாராக ஆக்கிவிடும் அப்படிங்கிறது. நாமம் மூணு லோகத்தையும் உத்தாரணம் பண்ணும். ஞானதேவமனே நாமஜபா ஹரிச்சே பரம்பரா தியாச்சே குலசுத்த. ஞானேஸ்வர் சொல்றார், ஹரிநாமத்தை ஜபம் பண்ணுங்கள், பரம்பரை முழுக்க உங்க குலம் முழுக்க சுத்தமாக ஆகும். இதுதான் சப்தார்த்தம் இந்த அபங்கத்துக்கு. நம்ம சாஸ்திரங்கள் பலவிதமான சாதனைகளை சொல்றது புண்ணிய பிராப்திக்காக. தீர்த்த யாத்திரையும் அதில் சொல்லப்படுறது. முக்காவாசிய சாதனைகள்லையும் தீர்த்த யாத்திரை அதில் ஒரு அங்கமாக இருக்கும், அதில் அந்தர்பாவமாக இருந்துன்னு இருக்கும். பாரத தேசத்தை பார்த்தாலோ அநேக தீர்த்தங்கள் இங்கே தான் இருக்குது. அந்தந்த தீர்த்த கஷேத்திரங்களுடைய மகாத்மியங்கள் வெவ்வேறு புராணங்களையும் சொல்லப்பட்டிருக்கு.
தீர்த்தங்களுக்கு பல விதம் இருக்கு. சாப்ரம தீர்த்தம், நந்தி தீர்த்தம், விகீர்ண தீர்த்தம், ஸ்வேத தீர்த்தம், கண தீர்த்தம், ஹிரண்ய சங்கம தீர்த்தம், கம்பு தீர்த்தம், கபி தீர்த்தம், மங்கி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு பல தீர்த்தங்களுடைய பல பெயர்கள் பத்ம புராணத்தில் வருது. மகாராஜ்க்கு நம்ம ஒரு பெரிய தன்யவாது சொல்லணும். ஏன்னா அவர் சொல்லாமல் போனானால் சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்மளை மாதிரி இருக்கிற ஜனங்களுக்கு இந்த தீர்த்தங்கள் பேரு கூட நம்மளுக்கு தெரியாது, இந்த வகைகள் இருக்குன்னு கூட தெரியாது. ஸ்ரீமத் பாகவதத்திலையும் தீர்த்த கஷேத்திரங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கு. மகாபாரதத்துடைய வனப்பர்வாவிலையும் தீர்த்தங்களை பற்றி நிறையா விசாரம் பண்ணியிருக்கா. இந்த கிரந்தங்கள்லாம் சொல்லும் பொழுது யாரெல்லாம் இந்த தீர்த்தங்களில் ஸ்நானம் பண்ணினார்கள், அவெல்லாம் எப்படி புனிதமாக ஆனார்கள், அவெல்லாம் எப்படி அந்த ஸ்நானங்கள்லாம் பண்ணி கரை ஏறினார்கள் அப்படிங்கிறது இந்த கிரந்தங்கள்லாம் நிறையா கதைகளை சொல்லிட்டு வர்றது. இவ்வளவு தீர்த்தங்களில் பிரயாக தீர்த்தம் அப்படிங்கிற தீர்த்தம்தான் ரொம்ப முக்கியமாக நம்மளுடைய எல்லா கிரந்தங்களும் சொல்றது. இந்த தீர்த்த கஷேத்திரத்தை தான் மூன்று நதிகளுடைய சங்கமம், கங்கை, யமுனை, சரஸ்வதி. இந்த தீர்த்த கஷேத்திரத்தை பற்றி வேதத்திலேயே கூட அதோடைய மகாத்மியத்தை சொல்லியிருக்கு. கங்கைய பிரத்யக்ஷ திரவிய ரூபா, ஹரிவினுடைய திரவிய ரூபான்னு சொல்றது. பகவான் ஸ்ரீ ஹரியுடைய திரவிய ரூபாவாம் கங்கை. அதே போல யமுனை கிருஷ்ணனுடைய வாமாங்கியாக இருந்துட்டு கிருஷ்ணரூபிணியாகவே இருக்கா. ஆகையினாலேயே யமுனா நதி தீர்த்தத்தை பார்த்தோமானாலே கிருஷ்ண வர்ணமாக இருக்கும், கங்கை ஸ்பட்டிக வர்ணமாக இருக்கும். இந்த தீர்த்தங்கள்லாம் சாதாரண தீர்த்தம், சாதாரண ஜலமே இல்லை, இதெல்லாம் பிரம்மரூபமே அப்படின்னு தான் நம்ம சாஸ்திரம் சொல்லி தருது. இந்த தீர்த்தங்களில் போய் ஸ்நானம் பண்ணுறோம் புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த தீர்த்தங்கள்லையும் இதுகெல்லாம் புண்ணிய தீர்த்தம் தான்னாலும் அங்கே போய் ஸ்நானம் பண்ணும் பொழுது நாமஸ்மரணம் இல்லாமல் அந்த ஸ்நானத்தை பண்ணினோமானால் நிஷ்பலமாக ஆயிடுறது. ஒரு கால் பகவன் நாமஸ்மரணத்தோட அங்க தீர்த்தத்தை ஸ்நானம் பண்ணினதுனால தீர்த்தங்கள்லாம் புனிதமாக ஆகிறது.
இங்கே மகாராஜ் வந்து அருமையான ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்கிறார். கங்கை எங்கேருந்து வந்தா? திரிவிக்ரமாவதாரம் எடுக்கும் பொழுது பிரம்மதேவன் திரிவிக்ரம பகவானுக்கு பாத பூஜை பண்ணும் பொழுது பகவானுடைய அங்குஷ்டத்திலையும் நகம் மாத்திரம்தான் நனைஞ்சுது, அதுலேருந்து வந்த தீர்த்தம் தானே கங்கை. அப்போ பகவானிடத்திலேருந்து வந்தவள் கங்கை. ஆகையினால அவளுக்கு பகவானிடத்துல ரொம்ப பிரீத்தி, நிறைய பிரேமை உண்டு. அந்த பகவத் கதைகள்லையும் அவளுக்கு ரொம்ப பிரேமை உண்டு. அதனாலேயே பகவன் நாமத்தை சொல்லிண்டே கங்கை கிட்ட நம்ம ஸ்நானம் பண்ணும்பொழுது கங்கை சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்றார். மேலும் பாகவதம் சொல்றது, பகீரதன் கங்கையை வந்து இந்த லோகத்துக்கு அழைச்சின்னு வரும்போது சொல்றான் கங்கைக்கு. கங்கை கவலைப்படுறா, அடடா இந்த மிருத்யுலோகத்தை வந்தேனா நான் அழுக்கா போயிடுவேனே அப்படின்னு சொல்லும்போது பகீரதன் சொல்றார், அப்படி கவலைப்படாதேம்மா, இங்கே நிறையா சாதுக்கள் உண்டு, நிறைய சந்துக்கள் உண்டு, அவெல்லாம் உன்னிடத்துல ஸ்நானம் பண்ணும் பொழுது அவெல்லாம் புண்ணியாத்மாக்கள், நீயும் புண்ணியமான நதியாகவே இருப்ப அப்படின்னு பகீரதன் கங்கைக்கு ஆஸ்வாசம் கொடுத்தாராம். இங்க வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு காலம் ஒருவனுக்கு நாமத்துல சிரத்தை இல்லையானால் இந்த தீர்த்தங்கள் அவளை பாவனம் பண்ணுமா பண்ணாதா? ஏன்னா இங்க ஒரு கன்ஃபியூஷன் வருது. யாருக்கு நிஷ்டை இல்லையோ அவளை இந்த தீர்த்தம் சுத்தமாக்காது அப்படின்னு சொல்றா. சந்துக்களோ ஏற்கனவே சுத்தமாக இருக்கிறதுனால அவளுக்கு தீர்த்தத்தினால சுத்தமாக ஆகணுங்கிறது தேவையும் இல்லை. அப்போ தீர்த்தத்துடைய தேவையே என்ன, தீர்த்தமே ஏன் இருக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு ஞானேஸ்வர் மகாராஜ் பதில் கொடுக்கிறார். நாமனிஷ்டை அப்படின்னு சொல்லும் பொழுது அது ரெண்டு விதம் உண்டு. சில பேர் சாமான்யமான நிஷ்டை உள்ளவர்கள், அவளுக்கு நாமனிஷ்டையும் உண்டு, தீர்த்தங்கள்லாம் போய் போய் வரணும் அப்படிங்கிற நிஷ்டையும் உண்டு. அவளுக்காக தான் இந்த தீர்த்தங்கள். விசேஷ நாம நிஷ்டா இருக்காளே, நிஷ்டை உள்ளவா இருக்காளே, அவளுக்கு இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவளுக்கு நாமம் மாத்திரமே போதும். ஆகையினால கிரந்தங்கள்ல சொன்ன தீர்த்த யாத்திரைகள்லாம் சாமானிய நிஷ்டை உள்ளவர்களுக்கு அப்படின்னு அவர் விளக்கி கொடுக்கிறார். அப்படின்னா விசேஷமான நிஷ்டை உள்ளவர்களுக்கு தீர்த்த யாத்திரை அவசியம் இல்லைன்னு ஆகிறதே. அப்படி இருக்கும்போது ஸ்வயம் ஞானேஸ்வரே தீர்த்த யாத்திரை போனார், நாமதேவரே தீர்த்த யாத்திரை போனார், அப்போ அவெல்லாம் ஏன் தீர்த்த யாத்திரை போனா அப்படிங்கிற கேள்வி எழும்புறது. அதுக்கு சொல்றார், அவெல்லாம் போனதுக்கு காரணம் அந்த தீர்த்தங்கள்லாம் புனிதமாக ஆகணுமே, அதுக்காக அவர்கள்லாம் போனா.
மேலே காடமாகவும் கூடமாகவும் வேற காரணம் என்னன்னா, லோக சங்கிரகத்துக்காக போகிறா. ஜனங்களிடத்தை பழகி ஜனங்களை தன்னிடத்துல இழுத்து அவளுக்கு பாகவத தர்ம பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே எல்லா தீர்த்த கஷேத்திரங்களுக்கும் இவ போறா. நாமாசி விமுகத்தோ நரபாப்பியா ஹரிவினதாவையா லப்பவே கோணி அப்படிங்கிற சரணத்துல நாமாசி வின்முக அப்படிங்கிறத மாத்திரம் எடுத்துண்டு ரொம்ப ஆழமா பேசியிருக்கார் மகாராஜ் இந்த விவரன்ல. புண்ணியம் பாப்பம் புண்ணியம் பாப்பம்னு சொல்றோமே, நாமஸ்மரணம் பண்ணினாலே புண்ணியம், அதை விட பெரிய பெரிய புண்ணியமே கிடையாது. அதே போல நாமஸ்மரணத்துல எவன் வின்முகனாக இருக்கானோ அதை விட பெரிய பாப்பமும் வேற கிடையாது. சாதுக்கள்லாம் என்ன சொல்றான்னா, நாமத்துக்கிட்ட ஒரு வெறுப்பு இருக்கிறதுனால எந்த பாப்பம் வரதோ அந்த பாப்பம் மற்ற பாப்பங்களை விட ரொம்ப பெருசு. பாப்பி பாப்பங்கள்லாம் இந்த பாப்பத்துக்கு எதிரிலே ரொம்ப சின்ன சின்ன பாப்பமா. மற்ற பாப்பங்களுக்கெல்லாம் பிராயச்சித்தமாவது உண்டு. ஆனா அந்த பிராயச்சித்தத்தை என்ன ஆகுறது இப்போ கவனிச்சிருக்கேளோ? கடைசியில ஹரிஹி அப்படின்னு அந்த பிராயச்சித்தம் முடியும், ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து அப்படின்னு முடியும். ஆகையினால மற்ற பாப்பங்களுடைய பிராயச்சித்தத்துக்கும் ஹரிநாமஸ்மரணம் தான் தேவைன்னு இருக்கும் பொழுது, ஹரிநாமஸ்மரணத்துக்கிட்டு நீ வின்முகமா இருந்தையானால் அந்த பாப்பத்துக்கு பிராயச்சித்தமே கிடையாது. ஒரு கால் அப்படி ஒரு வின்முகத்தானால ஹரிநாமத்துக்கிட்ட பாப்பம் வந்துடுத்து அப்படின்னா அந்த நாமதாரகனுக்கு ஒரே ஒரு வழிதான், பகவானிடத்துல முறையிடுறது தான் வழி. தன்னுடைய அந்தக்கரணத்தை தீவிரமான பశ్చాத்தாபத்தோட நிராபிமானத்தோட தன்னுடைய பாப்பங்களை கொஞ்சம் கூட ஒளிச்சு வச்சுக்காம தைரியமா தன்னுடைய பாப்பங்களை தன்னுடைய பகவானிடத்தை மனோதைரியத்தோட ஒத்துக்கொண்டு பகவான் நம்ம மன்னிப்பான் அப்படிங்கிற விசுவாசத்தோட தீனமான ஒரு தன்மையோட அனுதாபத்தோட பகவானிடத்தை முறை இட்டானானால் பகவான் வந்து அவனை காப்பாற்றுவான். ஏன்னா அனுதாபம் அப்படிங்கிறது ஹிருதயத்தில் இல்லையானால் உண்மையான பశ్చాத்தாபம் கூட வராது. அப்பேற்பட்ட அனுதாபத்தோட ஒரு பக்தன் உறக்க பகவானை கூப்பிட்டுட்டான் அப்படின்னா பகவான் அவனுக்காக ஓடோடி வருவான். அனுதாபத்தினால கைதூக்கி பகவானுடைய பேரை கூப்பிட்டு ஓடி வந்த கதைகள்லாம் பிரசித்தமானதே. திரௌபதிக்காக கிருஷ்ண பகவான் என்ன அனுகிரகம் பண்ணினான், பிரகலாதனுக்காக பகவான் என்ன அனுகிரகம் பண்ணினான், கஜேந்திரனுக்கு என்ன அனுகிரகம் பண்ணினான், அம்பரீஷனுக்கு என்ன அனுகிரகம் பண்ணினான் அப்படின்னு கத கதையா கத கதையா ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் நம்மளுக்கு சொல்றது.
இது அருமையான ஒரு விஷயத்தை இங்க மகாராஜ் சொல்றார். பகவான் அவ்யக்தந்தான், பகவான் அமூர்த்தந்தான், இதுல கிஞ்சித் கூட சந்தேகம் கிடையாது. ஆனா தன்னுடைய பக்தர்களுக்காக அதே பகவான் ஒரு ரூபத்தை எடுத்துட்டு தான் வரான். ரூபத்தை எடுத்துட்டு அவளுக்காக ஓடி வேற வரான். அப்புறம் ஒரு பக்தன் முறையிட்டான் அப்படின்னு சொன்னோம்னா, பக்தன் ஒரு குரல் கொடுத்துட்டான் அப்படின்னா அந்த நிர்குண பிரம்மம் பக்தனுக்காக சகுணமாக மாறிவிடுறது. அப்படி நிர்குண பிரம்மம் எப்போ சகுணமாக மாறி வரதோ அதுக்கு தான் அவதாரம்னு பெயர். அப்போ பக்தர்களுக்காக பகவான் அவதாரம் எடுக்கிறான் அப்படிங்கிறது எவ்வளவு கதைகள் நம்ம கேட்டிருக்கோம், அவ்வளவு கதைகளும் அந்த பக்தர்களுடைய முறையிடலுக்காக தான். அவதாரம்னு சொல்லும் பொழுதே நிறையா விதமான அவதாரங்கள் உண்டு. அம்சாம்சம் அப்படிங்கிற அவதாரம் மரீச்சாதிகள், அப்புறம் அம்சாவதாரம் பிரம்மாதிகள், ஆவேசாவதாரம் பார்கவாதிகள், கலாவதாரம் கபிலர் கூர்மாதிகள், பூர்ணாவதாரம் நிருசிம்ஹர் ராமாதிகள், பூர்ணதமாவதாரம் ஸ்ரீகிருஷ்ணன் ஒண்டியே. அதனால்தான் ஞானதேவர் சொல்றார், ஹரியை தவிர வேற எவனாலையும் இது மாதிரி பண்ண முடியாது. ஹரிவின தாவையா ந பவே கோணி. ஹரி ஓடி வந்தா மாதிரி வேற எவனாலையும் ஓடி வர முடியாது. அடுத்த சரணத்துல புராண பிரசித்த போலிலே வால்மீக. இந்த நாமஸ்மரணம் ஒருவனை என்ன ஆக்கும் அப்படிங்கிறதுக்கு சிரேஷ்டமான ஒரு உதாகரணம் வால்மீகி மகரிஷியே. பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் அவர். காட்டுல இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கோழி அவரை ஒரு ரிஷியாக ஆக்கி விட்டது. அதை மாத்திரமல்ல, அவரை விட்டு அவர் மூலமா நம்மளுக்கு ஸ்ரீமத் ராமாயணத்தையும் கொடுத்ததே, அது நாம மகாத்மியம் இல்லாம என்ன? கடைசியா சொல்றார், நாமே தீன்ஹி லோக உத்தரதி. மற்ற சாதனைகள்லாம் பண்ணணுமானால் அந்த சாதனைகளை பண்றதுக்கு இந்த மிருத்யுலோகத்துல வந்து தான் பண்ண முடியும். அந்த சாதனைகள் பண்ணக்கூடிய அதிகாரம் இந்த மிருத்யுலோகத்தை மாத்திரமே தான் இருக்கு. பாத்தாள லோகத்தை போய் சாதனை பண்றேன்னு பண்ண முடியாது. சொர்க்கலோகத்தை சாதனைகள் கிடையாது. நாகலோகமோ எந்த லோகத்திலையும் கிடையாது. சாதனைகளுக்கு மிருத்யுலோகத்தை வந்து தான் பண்ணணும். ஆனா நாமஸ்மரணம் இருக்கே, அது எந்த லோகத்துல வேணாலும் செல்லுபடி. அப்போ மற்ற சாதனைகளை விட நாமஸ்மரணம் எப்பேற்பட்ட வசதியான சாதனை அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது. அப்பேற்பட்ட நாமஸ்மரணம் யாரு பண்ணறாளோ பரம்பரா தியாச்சே குலசுத்த, அவளுடைய பரம்பரையும் குலமும் சுத்தமாக ஆக்கி விட்டுடும். இந்த நாமா அப்படியே சுத்தமாக ஆக்கி விட்டுடும். எவன் நாம சொன்னாலோ அவன் மட்டும் இல்லை, அவனுடைய குலம் முழுக்க எல்லாரும் சுத்தமா ஆயிடுவா. அவனோட பரம்பரை முழுக்க, பரம்பரைங்கிறத மாதா பிதா பிதாமகா பிரபிதாமகா எல்லோருமே. யார் அப்படி நாமஸ்மரணம் பண்றானோ அவன் நாமஸ்மரணம் பண்றதை பார்த்து பித்திருக்கள்லாம் சந்தோஷப்படுறா. தேவதைகள்லாம் நர்த்தனம் ஆடுறார்கள். அப்பேற்பட்ட ஒரு நாமதாரகனை பார்த்து ஒரு குலத்துல ஒரு வைஷ்ணவன் பிறந்தா கூட அந்த குலம் முழுக்க உத்தாரணமாக ஆயிடுறது. வேதமே திரிவர்ணத்துக்கு ஸ்ராத்தாதிகள் பண்றதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கு. அந்த ஸ்ராத்தாதிகள் பண்ணும்பொழுது என்ன ஆகிறது? பித்திருக்கள்லாம் திருப்தி அடையிறார்கள். ஆனால் இங்கே ஞானதேவர் சொல்றாருங்க, அவ திருப்தி அடையிறாளே தவிர அந்த பித்திருக்கள்லாம் முழுக்க சுத்தமானாள்னு சொல்லலை. அவள்லாம் முழுக்க சுத்தமாக ஆகணும்னா அந்த குலத்தில் ஒரு பாகவதன் பிறக்கணும், அந்த குலத்தில் ஒரு வைஷ்ணவன் வரணும், அந்த குலத்தில் ஒரு நாமதாரகன் வரணும். அவன் வந்து கிருஷ்ணா ராமா கோவிந்தா அப்படின்னு பக்தியோட பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணும் பொழுது பரம்பரா தியாச்சே குல சுத்த, அவனுடைய குலம் முழுக்க அவன் பரம்பரை முழுக்க அப்படியே சுத்தமாக ஆயிடும். இதுதான் நாம மகிமை அப்படின்னு சொல்றது. ராம் கிருஷ்ணஹரி.